வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நான் தாம்பரம் ஸ்டேஷனில் இருக்கேன். நம்ம தலைக்கு மேலே நம்ம நாட்டு தேசிய கொடி பறக்குது. அதுக்காக இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான்னு வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு வியாபாரி என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸ் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் என்ன வியாபாரின்னா சிகரெட் கம்பெனி வியாபாரி. இந்த கம்பெனி சிகரெட் கம்பெனி திறந்து ஒரு பத்து வருஷம் ஓடவே இல்லை, நல்லா ரன் ஆகலை. அவர் எதிர்பார்த்த லாபத்தை எடுக்க முடியல. அந்த டைமில் என்ன பண்ணுறாரு, ஒரு விளம்பரம் கொடுக்குறாரு. இந்த கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு யாரா நல்ல ஐடியா கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ பைசா தரேன், அவங்கள வேலைக்கு வச்சுக்கிறேன், நல்ல போஸ்டிங் தரேன், அவங்களுக்கு எல்லா வசதியும் நான் ஏற்பாடு பண்ணித்தரேன், இந்த கம்பெனி லாஸ் ஆகும்படி பார்த்துக்கணும், அவ்வளோதான் அப்படின்றது. அதன்படி இன்டர்வியூ மாதிரி நடக்குது. அதில் ஒருத்தன் செலக்ட் ஆகுறாங்க. அவனை கூப்பிட்றாங்க, என்னப்பா நீ என்ன படிச்சிருக்கேன்னா, அவன் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வசதி இல்லை சார், நான் படிச்சிருக்கேன். சரி, இது வந்து என்ன கம்பெனி தெரியுமா, சிகரெட் கம்பெனி, இதை எப்படி நீ டெவலப் பண்ணுவ அப்படின்றாங்க. இது என்ன சார் பெரிய விஷயம், இதை வந்து ஈஸியாக பண்ணலாம். இன்னும் ஒரு மூணு பொய் பேசுவேன் நான். பொய் பேசினா ஜனங்க நம்புற மாதிரி பொய் பேசிட்டு நான் வியாபாரத்தை டெவலப் பண்ணுவேன். பொய் பேசி வியாபாரமாக, இப்போ பொய் பேசினா வியாபாரமே. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க லேண்டு வந்து இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போனால் ரயில்வே ஸ்டேஷனு, பத்து நிமிஷம் போனால் ஏர்போர்ட்டு, நடந்து போனால் பஸ் ஸ்டாண்டு, இப்படி போனால் ஸ்கூலு, அப்படி போனால் காலேஜுன்னு சொல்லி தான் ஏமாத்துறாங்க. அது லேண்டு வாங்கின பிறகு தான் தெரியும் அது எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு. அதே மாதிரி ஹோட்டலுக்காரனும் இது இப்போ போட்ட டிஃபன் தான், இப்போ செஞ்சது தான் அப்படின்றான். அது அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன பண்ணான்னு. அம்மா ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும் ஒவ்வொரு ட்ரிக் இருக்குங்க. அது மாதிரி நம்மளும் சில பொய் பேசணும். சரி, அதுக்கு நான் ஒரு ஒரு விளம்பரம் கொடுக்கணும், ஒரு மூணே மூணு லைன் மட்டும் நான் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறேன்றான். என்ன மூணு லைன் கேட்குறாங்க. இந்த சிகரெட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் திருடனே வரமாட்டான். அப்படியா, திருடனே வரமாட்டான்றார். உடனே அந்த கம்பெனி ஓனர் கேட்குறாரு, ஏன் அப்படியா, என்ன அது இதை மாதிரி நீங்கள் கொடுங்க, மீதெலாம் நான் பேசிக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு திருடன் வரமாட்டான், நீங்கள் பயம் இல்லாமல் இருக்கலாம், இந்த சிகரெட் பிடிங்க, உங்கள் வீட்டு திருடன்ற திருடனே வரமாட்டான், பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றான். ரெண்டாவது பொய் வந்து, இந்த சிகரெட் நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு முதுமையே நீங்கள் பார்க்க முடியாது, ஐ மீன் உங்களை முதுமை காலம் உங்களை நெருங்காது, இதுதான் விஷயம் அப்படின்றான். ஓனர் பார்க்குறாரு என்னடா இதுன்ட்டு. மூணாவது பொய் வந்து, இந்த சிகரெட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெண் குழந்தையே பிறக்காது, போதுமா, இதுக்கு மேலே என்னங்க வேணும் லைஃப்பில் அப்படின்றான். பயம் இல்லாத வாழ்க்கை, முதுமையை பார்க்க முடியாது, பெண் குழந்தை இல்லை, ஸோ மூணுமே நல்லா இருக்கே அப்படின்ட்டு விளம்பரம் வந்து டிவி அது இதுன்னு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சமூக, அதாவது சமூக நல இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. ஒரு சிகரெட் பிடிச்சா எப்படி இதெல்லாம் நடக்குன்ட்டு கேஸ் போடுறாங்க. அதன்படி அவர் கேஸ் வாதாடுறாங்க. அப்போ அந்த ஜட்ஜு கேட்குறாரு, பாப்பா என்ன இது, இது மாதிரி விளம்பரம் பண்ணி வியாபாரம் பண்ண மாதிரி, நீ சொல்கிறது எல்லாம் எதுவுமே உண்மையாக தெரியலையேன்றாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை சார், நான் என்ன சொன்னேன்? இந்த சிகரெட் பிடிச்சா அவங்க வீட்டில் திருடு நடக்காதுன்னு. ஆமாம், அது எப்படி சிகரெட்டுக்கும் சி திருடுக்கும் என்ன ஆகுதுன்னு? சிகரெட் நீங்கள் கண்டினியூவாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இருமல் வந்துகிட்டே இருக்கும். இருமல் வந்தால் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ நீங்கள் நைட்டெல்லாம் இருமின்னு இருந்ததுன்னா வீ திருடன் வரும், வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கான்னு நினச்சிட்டு போயிடுவான். ஆனாலும் உங்கள் வீட்டில் திருடு நடக்க சான்ஸ் கிடையாது. நம்பர் ஒன். சரி, இப்போ அடுத்தது என்ன? அடுத்தது முதுமை வர முதுமை நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். கரெக்டாக? ஆமாங்க. சிகரெட் போட்டிங்கன்னா நீங்கள் நாற்பது வயசுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. போயிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி முதுமையை பார்ப்பீங்க? நாற்பது மேலே தான் உங்கள் முதுமை வரும். அதுதான் ரெண்டாவது பொய் நான் உண் உண்மையை சொன்னேன். ஏன்னா அதுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. சிகரெட்டே பிடிச்சிருந்தோன்னா சீக்கிரம் அவங்க எல்லாம் உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் போய்ட்டு சீக்கிரம் போயிடுவாங்க. மூணாவது வந்து பெண் குழந்தையை பிறக்கணும்னு சொன்னேன். பெண் குழந்தை இல்லைங்க, எந்த குழந்தையுமே பிறக்காது. காரணம் அதில் இருக்கிற ஒரு நிக்கோடின் ஒன்று இருக்குது இந்த சிகரெட்டில். அது பிடிக்க பிடிக்க அவங்களுடைய இதெல்லாம் இது பண்ணி ஆண்மை ஏற்றுரும். ஏற்றுச்சுன்னா வீட்டில் குழந்தையே பிறக்காது. இதுதான் சொன்ன உண்மைன்ற. ஜட்ஜி ஒரு நிமிஷம் ஒரு பேஜாராயிட்டார். ஆஹா, இப்படி ஒரு நியாயமான நியாயமான ஒரு வியாபாரத்தை சொல்லேன்ட்டு அவனை ரிலீஸ் பண்ணிட்டார். வேறு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இதான் விஷயம். வியாபாரத்தில் ட்ரிக்ஸு வேணுங்க. அதாவது பொய் சொன்னால் தான், பொய் இல்லை நம்புற மாதிரி பொய் சொன்னால் தான் ஒரு வியாபாரம் நடக்கும். அதான் விஷயம். ஓகே, அதாவது எல்லாத்துலேயுமே இங்கே சுத்தமான நெய்ன்றான், அங்கே சுத்தமான நெய் இருக்கும். அது என்ன கலப்படம் அவனுக்கு தான் தெரியும். கொஞ்சம் டால்டா மிக்ஸ் அதெல்லாம் இருக்கும். சர்க்கரையில் ரவை கலப்பாங்க, அரிசியில் கொஞ்சம் கல் கலப்பாங்க, இது மாதிரிலாம் இருக்கும். இதான் விஷயம். ஓகே, கலப்படம் இல்லாத வியாபாரம் கிடையாது, பொய் இல்லாத வாழ்க்கை கிடையாது. மெயின் பிஸ்னஸில் பொய் இல்லாமல் நீங்கள் காய் நகர்த்தவே முடியாது. இதுதான் விஷயம். மீண்டும் சந்திப்போம்.